ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய என்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று காலையில் தெய்வீக தொடுதலுக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்திலே 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்திலே பவுல் ஒரு நபரை குறித்து பேசுகிறார். வசனம் 16, 17, 18 நீங்கள் பார்க்கும்போது ஒனேசிபோர் அப்படின்ற ஒரு நபரை குறித்து பேசுகிறார். இந்த ஒனேசிபோர் அப்படின்றவர் பவுலோடு ஊழியம் செய்தவர், அவருக்கு கீழே ஊழியம் செஞ்ச ஒரு நபர் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா தனக்கு கீழே ஊழியம் செய்த ஒரு நபரை பவுல் எப்படி வாழ்த்துகிறார்? தன்னோடு உறுதுணையா இருந்தவரை, தனக்கு உதவி செய்தவரை, தனக்கு கஷ்டமான நேரத்தில் பக்கபலமா இருந்த அவரை எப்படி வாழ்த்துகிறார் என்பதை நீங்கள் இந்த 3 வசனங்களிலும் அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, ஒனேசிமு அப்படின்றவர் சேர்ந்த கொலோசெ சபையை சேர்ந்தவர். ஆனால் இந்த ஒனேசிபோர் அப்படின்றவர் எபேசு சபையை சேர்ந்தவர். ஆகையால இந்த ஒனேசிமுவையும் ஒனேசிபோரையும் நீங்க என்ன பண்ண வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். இரண்டு பேரும் வேற வேற நபரா இருக்கிறாங்க, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பவுல் இவரை குறித்து மிக அற்புதமான முறையில ஒரு சிறப்புரை ஆற்றுகிறார். பாருங்க, 3 விதங்கள்ல சிறப்புரை ஆற்றுகிறார். ஒன்று, இவர் பவுலுக்கு அடிக்கடி புத்துணர்ச்சியை கொண்டு வந்தவராக, இளைப்பாறுதலை கொடுத்த ஒரு நபராக இவர் இருந்தார். இந்த ஒனேசிபோர் பவுலை அடிக்கடி உற்சாகப்படுத்துகிறவராகவும் அடிக்கடி அவரை இளைப்பாற பண்ணுகிற ஒரு நபராகவும் இருந்தாருங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில இந்த ஒனேசிபோரை போல பல நேரத்திலே நாம் அடிக்கடி பலரை புத்துணர்ச்சி படுத்த வேண்டும். அநேக நம்ம வாழ்க்கையில புத்துணர்ச்சி என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். நாம தளர்ந்து போய் மந்தமாகி நம்ம சோர்ந்து போய் இருக்கும்போது அந்த புத்துணர்ச்சி நம்மளை யாராவது ஒருத்தர் ரிஃப்ரெஷ் பண்ணி விடுறது ரொம்ப நல்லதா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆளை நீங்க கூட வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய நண்பராக வைத்துக் கொள்ளுங்க. உங்களை அடிக்கடி ரிஃப்ரெஷ் பண்ற ஒரு நபரா இருக்கணும். உங்களை அடிக்கடி ரிப்பேர் பண்ற நபரா இல்ல, ரிஃப்ரெஷ் பண்ற நபரா இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக நேரத்துல நமக்கு கூட இருக்கிற எத்தனையோ பேர் நம்மளை ரிஃப்ரெஷ் பண்ண மாட்டாங்க, நம்மளை ரிப்பேர் பண்ணி விடுவாங்க, நம்மளை சோர்ந்து போக பண்ண விடுவாங்க. ஆனால் இந்த ஒனேசிபோர் வந்து அற்புதமான முறையில் பவுலை அடிக்கடி ரிஃப்ரெஷ் பண்ணிட்டே இருந்தாராம் பாருங்க. அதுக்காக அவர் உழைத்து கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பவுலுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதுக்காக, ஆறுதலை கொடுக்கிறதுக்காக, இளைப்பாறுதலை கொடுக்கிறதுக்காக அவனை வருத்தப்படுத்தும் காரியங்கள், அவனை துன்பப்படுத்தும் காரியங்கள் ஒன்றையும் பவுலுக்கு கொடுக்காம பவுலை ரிஃப்ரெஷ் பண்ற ஒரு நபராக அவர் காணப்பட்டார்.
அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நீங்களும் நானும் கூட பிறரை ரிஃப்ரெஷ் பண்ணணும், பிறரை ரிப்பேர் பண்ணக்கூடாது, பிறரை நாசமாக்க கூடாது என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அன்பு தேவ பிள்ளைகளே, பவுல் இந்த அற்புதமான முறையில இவரை பத்தி சொல்லும் போது அப்படிதாங்க சொல்றாரு. பாருங்க, இந்த ஒனேசிபோர் அப்படின்றதுக்கும் ஒனேசிமோ அப்படின்றதுக்கும் ஒரே அர்த்தம் தான். அவனுடைய பெயர் அர்த்தம் என்ன அப்படின்னா பிரயோஜனம் உள்ளவர்கள், ஹெல்ப்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லி பலவிதமான வார்த்தைகளை அவங்களுக்கு என்ன பண்றாங்க, பயன்படுத்துறாங்க. பாருங்க, அவனுடைய பெயருக்கு ஏற்றபடியே பிறரை ரிஃப்ரெஷ் பண்றதுக்கு அவன் உதவியாக இருந்தான். இரண்டாவதாக பவுல் சொல்லும் போது, நான் சங்கிலியினால் கட்டப்பட்டிருக்கும் போது அவன் என்னை குறித்து வெக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றார். அன்பு பிள்ளைகளே, இந்த கால வேளையில இதுல பாருங்க, ஒரு உண்மையான நண்பன் எப்படி இருக்கணும் அப்படின்றது அந்த ஒனேசிபோர்கிட்ட நம்ம என்ன பண்ண முடியும், கற்றுக்கொள்ள முடியும். இந்த உண்மையான நண்பர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஒனேசிபோரை போல உண்மையா நம்மளை நேசிக்கணும். நம்ம கடினமான நேரத்துல நம்மளை விட்டு ஓடுறவங்களா இல்லை, நம்முடைய துன்பமான நேரத்துல துயரமான நேரத்துல நமக்கு தோள் கொடுக்கிறவங்களா இருக்கணும். நம்முடைய யுத்த காலத்துல நமக்காக கூட நிக்கிறவங்களா இருக்கணும். அநேக நேரத்துல யுத்த காலத்துல தான் அநேகர் நம்ம விட்டு போயிடுவாங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, பவுலுக்கு ஒருவேளை புகழ்ச்சி, பேரு, பட்டம், பதவி இதெல்லாம் இருக்கும்போது நிறைய பேர் கூட இருந்திருக்கலாம். ஆனால் பவுலினுடைய கட்டுக்களின் நேரத்துல அவனுக்கு உதவியா இருந்தவர் தான் இந்த ஒனேசிபோரா இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு உணவு கொண்டு போயிருக்கலாம், வஸ்திரம் கொண்டு போயிருக்கலாம், அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர் உதவியாக இருந்திருக்கலாம். நீங்களும் நானும் கூட ஒரு சிறந்த நண்பர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு சிறந்த நண்பர்களாக நாம் காணப்பட வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, அடுத்ததாக அதை குறித்து பவுல் சொல்லும்போது, அவன் மிகவும் என்னை குறித்து ஆர்வம் உள்ளவனாய் இருந்து என்னை தேடி கண்டுபிடித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் சொல்லும்போது, அவன் நான் சிறைச்சாலையில் இருக்கும்போது பல சிறைகள் இருந்தது, ஆனால் கடினமான அந்த சூழ்நிலையில, அந்த கடினமான சுச்சுவேஷன்ல என்னுடைய சிறையை அவன் தேடி வந்து எனக்கு ஆறுதல் சொன்னான், எனக்கு பக்கபலமா இருந்தான், எனக்கு உதவியா இருந்தான், எனக்கு உபத்திரவமா இல்லை அப்படின்றத பவுல் அங்க சொல்றாரு. அப்போ பவுலை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இந்த ஒனேசிபோர் காணப்பட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, சக மனிதர்களை நாம் நேசிக்கக்கூடிய ஒரு ஒனேசிபோராய் நாம் எல்லோரும் மாற வேண்டும் என்றுதான் தேவன் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறாரு. பாருங்க, இந்த ஒனேசிபோருக்காக பவுல் ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார் அப்படின்னா, ஆண்டவரே அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்க, அவங்களுக்கு இரக்கம் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒனேசிபோர் அவனுடைய சேவை எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா மிகவும் உண்மையுள்ளதா இருந்தது, மிகவும் சிறப்பானதா இருந்தது, மிகவும் பிரபலமானதா இருந்தது, மிகவும் போற்றக்கூடிய தக்கதா இருந்தது, மிகவும் மதிக்கக்கூடிய தக்கதா இருந்தது. ஆகையால் தான் இந்த ஒனேசிபோரினுடைய அந்த சேவையை சிறப்பிக்கும் வண்ணமாக பவுல் இங்கே ஒரு சிறப்புரை ஆற்றுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஒநேசிபோரை போல பெயருக்கு ஏற்றபடி நாம் வாழ பழகிக் கொள்ளுவோம். நம்முடைய பெயர் என்னவாக இருக்கிறதோ அதுக்கேற்றபடி வாழுவோம். இந்த ஒநேசிபோர் என்பவன் தன்னுடைய பெயருக்கு ஏற்றபடி வாழ்ந்தான். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம நம்ம பெயரே ஒன்றா இருக்கும், ஆனால் நம்ம வாழ்க்கையே ஒன்றா இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தில் மாறணும். பெயருக்கேற்றபடி வாழ்க்கை வாழுவதற்கு நம்ம முயற்சிக்க வேண்டும், நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இந்த ஒநேசிபோரை போல அடிக்கடி பலருக்கு நம்ம ரிஃப்ரெஷ் கொடுக்கிறவங்களா இருக்கணும். இந்த ஒநேசிபோரை போல பலர் கட்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நிற்கும் போது அவர்களுக்கு ஒரு சிறந்த நண்பர்களாய் நாம் விளங்க வேண்டும். இந்த ஒநேசிபோரை போல அநேகருடைய வாழ்க்கையில நாம ஆர்வத்தோட அன்போட பிறரை நாம் நேசிக்கக்கூடிய ஒரு நபராக காணப்பட வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் இந்த ஒநேசிபோரிடத்திலே காணப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இது காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவனும் ஒரு சிறப்புரையை எழுத அவர் ஆர்வம் உள்ளவராய் காணப்படுகிறார். கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த ஒநேசிபோரை போல நாங்களும் எப்பொழுதும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தில் உம்முடைய ஊழியர்களுக்கு உமக்கு எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே உதவி செய்கிற நபராக, எங்களால் உதவியே செய்ய முடியலானாலும் உபத்திரவம் கொடுக்காத ஒரு நபராக நாங்கள் வாழணும், அதுக்கு எங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த ஒநேசிபோரினுடைய வாழ்க்கையிலிருந்து சில சத்தியங்களை கற்றுக்கொள்வதற்கு இன்றைய தினத்தில் எங்களை வழிநடத்தினதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் ஆண்டவரே எங்களை இந்த ஒநேசிபோரை போல மாற்றுங்க ஆண்டவரே. ஊழியத்தில் சக மனிதர்களிடத்தில் ஆண்டவரே நாங்கள் எப்படி இருக்கணும், அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் அவங்க துன்பப்படுற நேரத்தில் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிறருக்கும் நாங்கள் உதவி செய்கிற ஒநேசிபோராக கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. பிறருக்கு பிரயோஜனம் உள்ள ஆண்டவரே ஒநேசிமூக்களாக ஒநேசிபோருக்களாக கர்த்தர் எங்களை மாற்ற வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.